ஏன்னா என் பக்கத்துல பக்கத்துல யாரும் இல்லை. திடீர்னு அவர் வந்தார். அதுவே நான் ஒரு ஆச்சரியமாக தான் பார்த்தேன். எனக்கு முன்னாடியும் ஆள் இல்லை, பின்னாடியும் ஆள் இல்லை. நம்ம அப்படியே ஸ்லிப் ஆகுற நேரம் பார்த்து சாமி சரணம் போட்டு ஏற்றி விடப்பா தூக்கி விடப்பான்னு மலையில ஏற்றி விட்டாங்க பாருங்க. அதெல்லாம் வந்து அந்த ஐயப்பனே வந்து அவதாரம் எடுத்து வந்த மாதிரி தான் இருக்கு.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்.
டாக்ல ரொம்ப பிரியமா இருப்பேன் மேடம். நான் என்ன பண்ணேன், இடம் பார்த்துட்டு வெறுத்து போய் விட்டுட்டேன். விட்டுட்ட உடனே அந்த டாக் என்ன பண்ணுது, கீழே இறங்கிட்டு பேண்ட்டை பிடிச்சி கவ்வி இழுக்குது மேடம். நான் கண்ணு கண்ணால பார்த்துருக்கேன் மேடம். மேடம் யூரியா கிரியேட்டின் இருக்கு இல்லையா, 0.1 to 0.6 தான் நார்மல். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு யூரியா கிரியேட்டின் 7 போயிருச்சு, 8 கூட போயிருச்சு. அந்த மாதிரி பேஷண்ட்ஸ் பொழைச்சு வந்தது ரொம்ப கஷ்டம். அவங்க பொழைச்சதோட ரீசன் என்னன்னா, அவங்க ஹஸ்பண்ட் வந்து நல்ல ஒரு கடவுள் பக்தர், நேர்மையானவர். அவர் வந்து கோரிப்பாளையத்தில் இருக்காரு. பேர் கூட நான் உங்களை சொல்றேன், இதனால என்ன தப்பு, ஒரு டெபி
அதே மாதிரி உங்களுடைய சொந்த வாழ்க்கையிலையும் ஒரு ஆச்சரியமான நிகழ்வு கடவுளுடைய அனுகிரகத்தால நடந்திருக்கும். அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் நடந்திருக்கா?
நிறைய நடந்திருக்கு மேடம், ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கு. என்ன சொல்ல வருது, நிறைய பேர் மேடம் மூட நம்பிக்கையாவும் பயன்படுத்துறாங்க மேடம். நான் ஆக்சுவலாக மதுரையில் ப்ராக்டிஸ் பண்றப்ப பார்த்துட்டேன், ஒரு பேஷண்ட்டுக்கு ஸ்ட்ரோக் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதோட உண்மைத்தன்மையும் இருக்கு. அதை மறைச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க செய்வனை வச்சிருக்காங்க, அவங்க செய்வனை வச்சிருக்காங்க, இது இறைவன் வந்து உங்களுக்கு இது தண்டனை கொடுத்துட்டாரு, இது பரிகாரம். எந்த ஒரு இறைவனும் யாருக்கும் தண்டனை கொடுக்க மாட்டாங்க மேடம்.
நிச்சயம்.
அகமுடையர்ல வந்து ஒரு பொண்ணை பொண்ணு கேட்டு வந்ததாகவும், அந்த பொண்ணை வந்து குழி தோண்டி உள்ள புதைச்சிட்டதாகவும், அதை அப்படியே.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய பிரபலங்களுடன் ஆன்மீகம் சிறப்பு நேர்காணல்ல நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா dr diwakar sir தான் இருக்காரு. பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேடம்.
ஓகே சார். பொதுவாக உங்களை எல்லாரும் சோசியல் மீடியால பல முகங்கள்ல பார்த்துருப்பாங்க.
ம் ம்
ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இங்கே தான் ஒரு டிவோஷனலாக உங்களை பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
உங்களுக்கும் உங்களுடைய சொந்த வாழ்க்கையில நிறைய டிவோஷனல் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இருக்கும்ல சார், அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு ஷேர் பண்ணிக்க போறோம்.
ம்.
ஃபர்ஸ்ட் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எது அப்படின்றத சொல்லிடுங்க சார்.
இஷ்ட தெய்வம் வந்து பெருமாளை நல்லா கும்பிடுவேன் மேடம் அடிக்கடி. ஏன்னா எங்கள் வீடு வந்து அழகர் கோயில் பக்கத்தில் மதுரையில், உங்களுக்கே தெரியும் மதுரையில் அழகர் கோயில் எவ்வளோ ஃபேமஸ்ன்ட்டு.
ஆமா சார்.
அதனால வந்து எல்லா கடவுளும் ரொம்ப பிடிக்கும். பட் என்ன தெரியல, வாயில் ஆட்டோமேட்டிக்காக பெருமாள் தான் வரும் உங்களுக்கு.
அது ஏன் சார் பெருமாள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குது? ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்ல?
ஆமாம் மேடம், சின்ன வயசுலேருந்து வீட்டில், அதாவது மேடம் நம்ம அப்பா வந்து ஒரு 10-15 ஏக்கர் விவசாயம்னு வைங்களேன், விதை பண்ணலைன்னா நாங்கள் அங்கே தான் போவோம். என்ன ஒரு விஷயம்னாலும் டக்குன்னு அழகர் கோயில் தான் போவோம். வீடு கட்டுறோம், பால் காய்ச்சுறோம், ஹாஸ்பிட்டல் கட்டுறோம், இடம் வாங்குறோம், என்னன்னாலும் டக்குன்னு அழகர் கோயிலில் போய் தீர்த்தம்னு ஒன்று இருக்கு மேடம். அந்த தீர்த்த தோட்டத்தில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் எந்த ஒரு விஷயமே நாங்கள் ஆரம்பிப்போம். அதனால வந்து எங்கள் பக்கத்துலேயே அழகர் கோயில் இருக்கனால பெருமாள் வந்து இஷ்ட தெய்வம் ஆயிடுச்சு மேடம்.
திருப்பதி எல்லாம் போயிட்டு வந்திருக்கீங்களா சார்?
திருப்பதி போல மேடம். எங்கள் ஊரே மேடம் அழகர் கோயில் போகிற வழியில் அப்பன் திருப்பதின்னு சொல்லுவாங்க.
அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருக்கிற பெருமாளை கும்பிட்டாலே திருப்பதி போன பலன் உண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப ஆக்சுவலாக கோயில் குளத்துக்கு நல்லா ப்ரேயர் பண்ணுவேன் மேடம். ரொம்ப அதிகமாக கோயில் குளத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல.
ஓகேங்க சார். இந்த மீடியால நீங்க ஸ்டார்ட் பண்ண ஸ்டேஜ்ல இருந்து இப்போ வரைக்கும் ஒரு நல்ல இம்ப்ரூவ் இருக்கு. ஸோ இதுக்கு டிவோஷனலா உங்களுக்கு எந்த அளவுக்கு கடவுளுடைய அந்த அருள் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க?
100% கடவுளோட அருள் தான் மேடம். ஆமா, நீங்க நினைச்சு பாருங்க, யதார்த்தமா இருந்தோம், மதுரையில ஒரு இடத்துல இருந்தோம், அது எங்கெங்கேயோ ரீச் பண்ணி மதுரை டு துபாய் ஒரு பெரிய பயணமாவே ஆயிருச்சு. ஸோ எல்லாமே இது கடவுளோட இறைவனோட அனுகிரகம் தான் madam. Not only this field, இதுல மட்டும் இல்லை மேடம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கிளினிக் வைக்கிறோம், ப்ராக்டிக்ஸ் படிக்கிறோம், ஆக்சுவலாக படிச்சு முடிக்கிறோம், நார்மலாக சாதாரண பர்சனாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் நிறைய கை நிறைய சம்பாதிக்கணும்னா எல்லாமே கடவுள் தான். அதை சம்பாதிக்கிறதுக்கு அதுக்கான பேஷன்ஸ் உண்டாகணும். எல்லாமே இறைவனோட அருள் தான் மேடம். அப்புறம் படிச்சு முடிக்கிறோம், இடம் வாங்கணும், வீடு கட்டணும், எல்லாமே இறைவனோட அருள் தான். அடுத்து ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கு இடம் வாங்கி போட்டிருந்தோம். ஏதாவது பிரச்சனைகள் வந்துச்சுன்னா அந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுறோம். எல்லாமே இறைவனோட அருள் தான் மேடம்.
உங்களுக்கு ரொம்பவே கடவுள் சப்போர்ட் இருக்கு.
ஐயோ ரொம்ப அதிகம். ஆக்சுவலாக ரொம்ப விழுந்து விழுந்து கும்பிட மாட்டேன். ஸ்கூல்ல படிக்கிற காலங்கள் அந்த மாதிரி ஒரு உடம்ப வருத்தி கும்பிட்டது உண்டு மேடம். காலேஜ் லைஃப், அதுக்கப்புறம் காலேஜ் படிச்சு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரேயர் பண்ணி கோயில் குளங்கள் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருந்தாலுமே இப்போலாம் வருஷம் வருஷமா இப்போ 6வது வருஷமா ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுவோம் மேடம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு மேலே இறங்கிட்டு வரது அது ஒரு தனி சுகம்னு வைங்களேன்.
முதல் முறையா இல்ல இதுக்கு முன்னாடி பண்ணிருக்கீங்களா?
6வது டைம் மேடம்.
6வது முறையா?
6 இயரோ 7 இயரோ போகிறேன்.
நீங்க ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுவேன்னு சொல்லிருக்கீங்களா? ஸோ என்ன ஒரு வேண்டுதல் வச்சு நீங்க மாலை போட்டுப்பீங்க, அதுக்கப்புறம் அது நிறைவேறின ஒரு விஷயம்?
ஐயப்பன் கோயிலுக்கு மாலை, அதாவது மேடம் இறைவன்ட்ட வந்து நிறைவேறணும்னா மேக்சிமம் நம்ம பண்ற எல்லாமே சக்சஸ் ஆகும். அது வந்து கால தாமதங்கள் ஆகலாம் மேடம், கொஞ்சம் முன்னாடி இருக்கலாம் பின்னாடி இருக்கலாம். மற்றபடி பாசிட்டிவாக தான் இருக்கு நான் ஃபீல் பண்ண வரைக்கும். சில விஷயங்கள் லேட் ஆகுது. இப்போ ஒன்றும் இல்லை, ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கு இடம் வாங்கி போட்டிருக்கேன், அதை சீக்கிரம் கட்டி முடிக்கணும்னு நிறைய வேண்டுதல் வச்சுக்கிட்டு இருக்கோம். டிலே ஆகிக்கிட்டு இருக்கு. பட் அதுக்கு உண்டான ப்ராசஸ்லாம் நெருக்கி வேலை முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாமே இறைவனோட அருள் தான். வீடு கட்டணும்னு நினச்சோம், இடம் வாங்கி போட்டோம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் எடுக்கணும்னு நினச்சோம், அது யோசிக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாமே டக்கு டக்குன்னு பண்ணி முடிச்சிட்டோம். அதுவும் இறைவனோட அருள் தான் மேடம். பட் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ எந்த நேரத்தில் எதை அவ கொடுக்கணும்ன்றது கடவுளுக்கு தெரியும். நீங்கள் சொன்னாப்புல இப்போ நம்ம சோசியல் மீடியா டெவலப்மெண்ட்டே பாருங்களேன், வருஷம்லாம் ஆயிரம் வருஷ கணக்கில் மக்கள் உட்காந்துருக்காங்க. அவங்களுக்குலாம் கிடைக்காத வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ அதெல்லாம் இறைவனோட அருள் தானே மேடம். எவ்வளோதான் திறமை இருந்தாலும் மேடம், நான் நிறைய பேஷண்ட்ஸ்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணுவேன். 70 வயசு 80 வயசு. அப்போ அவங்களோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு மேலே physiotherapy ட்ரீட்மெண்ட் இருக்கும். ஃபைட் பண்ணி அவங்களோட இது எல்லாம் என் முயற்சி தான், என்னோட உழைப்பு எல்லாம் இன்னும் என்னோட பிரில்லியன்சின்வாங்க. அப்போ சிரிச்சுக்கிட்டே திட்டுவாங்க, இறை எல்லாத்துக்கும் மேலே இறைவனோட அருள் வேணும். உங்களை மாதிரி ஹார்ட் ஒர்க்கர் நிறைய பேர் இருப்பாங்க. ஒத்துக்கிறேன், நீங்கள் ஹார்ட் ஒர்க்கராக இருக்கலாம். இறைவனோட அருள் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இது எல்லாமே சக்ஸஸ் ஆகும்.
ஒரு பேஷண்ட் கிட்ட கூட நீங்க சொன்ன மாதிரி டாக்டர்ஸ் எவ்வளவு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலுமே கடைசியில இந்த ஒரு காப்பாற்ற முடியாத சூழல்னு வரப்போ இனி கடவுள் தான் காப்பாத்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையும் டாக்டர்
நான் கண்ணு கண்ணால பார்த்துருக்கேன் மேடம். மேடம் யூரியா கிரியேட்டின் இருக்கு இல்லையா, 0.1 to 0.6 தான் நார்மல். ஓகேங்களா?
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு யூரியா கிரியேட்டினின் 7 போயிருச்சு, 8 கூட போயிருச்சு. அந்த மாதிரி பேஷண்ட்ஸ் பொழைச்சி வந்தது ரொம்ப கஷ்டம். அவங்க பொழைச்சதோட ரீசன் என்னன்னா, அவங்க ஹஸ்பண்ட் வந்து நல்ல ஒரு கடவுள் பக்தர், நேர்மையானவர். அவர் வந்து கோரிப்பாளையத்தில் இருக்காரு. பேர் கூட நான் உங்களை சொல்றேன், இதனால என்ன தப்பு, ஒரு டெபியூட்டி ரெஜிஸ்ட்ரார் மேடம், பேர் ராஜேந்திரன் சார். எங்க ரிலேட்டிவ் தான், எங்க கம்யூனிட்டின்னு வைங்களேன். அவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள கோரிப்பாளையம் மாரியம்மன் கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள தலைமுறை தலைமுறையாக கரகம் தூக்குறாங்க மேடம். ஸோ அவரோட புண்ணியம் டக்குன்னு தப்பிச்சு வந்துட்டாங்க மேடம். நானே ஆச்சரியப்பட்டேன். யூரியா கிரியேட்டினின் லெவல் 4 ஆனாலே அது அதிகம், டபுள். 0.1லேருந்து 0.6 இருக்கலாம், 1 இருந்தாலே நாங்கள் கூட நினைப்போம். ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 8 போய் தப்பிச்சு வந்திருக்காங்க மேடம். அது எல்லாம் தப்பிச்சு வந்து திருப்பி டயாலிசிஸ் தேவையில்லை, நார்மலாக சமைக்கிறாங்க, நார்மலாக ஹஸ்பண்டுக்கு ஃபுட்டு கொடுக்குறாங்க, ஏஜும் கூட. இதெல்லாம் நான் என்ன சொல்ல வர்றது, யூரியா கிரியேட்டின் மேடம் நான் சொல்றதெல்லாம் தியரட்டிக்கலாக அடிச்சு சொல்றேன், கண்ணு கண்ணால பார்த்தது சொல்ல வரேன்.
நிச்சயமா கடவுளுடைய அனுகிரகம் இருக்கு.
இதே மாதிரி என் தம்பி ஃப்ரெண்டு, என் தம்பி பேங்க்ல மேனேஜரா இருக்காரு. அவரோட கிளாஸ்ல படிக்கிற பையனோ பொண்ணோ நினைக்கிறேன், அவங்க கிளாஸ்மேட் வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் அட்மிட் ஆயிருக்காங்க. அவங்கள நான் பார்க்க போறேன். 4 யூரியாட்டினின் கலவு, யூரியா கிரியாட்டினோட லெவல் வந்து 4 இருக்கு. அப்போ என்ன பண்ணேன், தம்பிட்டையும் தம்பி இது தேராது, அவங்க ஃப்ரெண்டுக்கிட்டையும் கூப்பிட்டு சொல்லிட்டேன், என்னப்பா அந்த மாதிரி இருக்கு, இது கஷ்டம் அப்படின்னு. அதே மாதிரியே யூராலஜிஸ்டையும் கன்சல்ட் பண்ணேன். அவரும் இல்லப்பா இது கஷ்டம் பண்ணாங்க. 2 நாள் அவுட் மேடம். யூரியா கிரியேட்டினின் 8 போய் ஐசியூல போய் இருந்து அந்த பேஷண்ட் ஏஜும் கூட வைங்களே, எபோவ் 70. கண்டிப்பா வந்து அது இறைவனோட அருள் மட்டும்தான் மேடம், வேற எதுவுமே கிடையாது. டாக்டர்ஸ்க்கு என்ன, அவங்களுக்கு 1000 பிரச்சனை இருக்கும், ஒரு பேஷண்ட் கிடையாது ஐசியூல, அவங்களுக்கு இருக்கணும் ஒரு 1000 வேலை இருக்கும் டாக்டர்ஸ்க்கு. ஒரு பேஷண்ட் அட்டன் பண்றாங்களா அதே மாதிரி போய்கிட்டே இருப்பாங்க, ஓகேங்களா. அவங்களோட கேர் ஒரு பக்கம் இருக்கும். ஆனா அவங்கள ஜெயிச்சு வந்தது யூராலஜிஸ்ட் சொன்னதுமே இறைவனோட அருள் தான் சொன்னாங்க.
அதே மாதிரி உங்களுடைய சொந்த வாழ்க்கையிலையும் ஒரு ஆச்சரியமான நிகழ்வு கடவுளுடைய அனுகிரகத்தால நடந்திருக்கும். அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் நடந்திருக்கா?
நிறைய நடந்திருக்கு மேடம், ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கு. என்ன சொல்ல வருது, 10th நிறைய மார்க் எடுத்தோம், நல்லா படித்தோம். அந்த பேரும் புகழுமே எடுத்துக்கங்களே. ஸ்கூலில் படிக்கிற காலத்துல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, இப்போ இவ்வளோ தூரம் நடிப்பு துறையில கலைத்துறையில நம்ம ஃபேமஸாக வந்திருக்கிறதோட காரணமே இறைவனோட அருள். இப்போ இருந்து இல்லை மேடம், ஸ்கூல்ல இருந்தே பெருசாக பப்ளிசிட்டி காட்டும். ஸ்கூல்ல படிக்கிறப்ப நம்ம தனியாக தெரியும், அதுவும் இறைவனோட அருள். எந்த ஒரு காம்படிஷன்ல கலந்துக்கிட்டாலும் ஃபர்ஸ்ட்டாக வருவோம், படிப்புலையும் அந்த மாதிரி ஃபர்ஸ்ட்டாக வருவோம், ஓகேங்களா. அதே சமயத்தில் இறைவன் கொடுக்குற அந்த ஏற்றத்தாழ்வையும் நம்ம ஏற்றுக்கணும். +1 +2 அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணல, அவ்வளோ தூரம் படிக்கல மேடம், கொஞ்சம் படிப்பு கம்மியாச்சு. திருப்பி காலேஜில் போனோம், அப்படி தூக்கி விட்டுருச்சு மேடம். இதெல்லாம் எதை சொல்ல வருது, நான் பயங்கர ஹார்ட் ஒர்க்கரு, அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஹார்ட் ஒர்க்கர், நல்லா பிரில்லியன்ட்டு, நல்லாவும் படிப்பேன் மேடம். +1 +2 அந்த மந்தத்தன்மைன்னு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு மேலே உள்ள பவர் இருக்கு இல்லையா, நம்ம எவ்வளவுதான் இருந்தாலும் கடவுள் வந்து உங்களுக்கு அடிக்கிற அடியை தான் அடிப்பார். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா +1 +2 மார்க் கம்மியானனால என்ன பண்ணோம், அந்த நேரத்தில் வந்து MBBS physiotherapy எல்லாமே ஈக்குவல் தான் மேடம். இன்ஜினியரிங் இருந்துச்சு. நான் இது முடிச்சது எங்கள் அப்பா இன்ஜினியரிங் தான் படிக்க சொன்னார். physiotherapy போய் நம்ம சக்ஸஸ் பண்ணுவோம்ன்றது இறைவனோட அருள் தானே. நான் ஓரமாக கிளாஸ்ல உட்காந்துருந்தேன். ஒரு பையன் கேட்குற அப்படி, பிசியோதெரபினா எப்படி சார், physiotherapy டாக்டர்னா நல்லா இருக்குமான்னு. சுவாலஜி சார் வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்றாரு. டக்குன்னு நான் அதையே படிக்க போயிட்டேன் மேடம். இது இறைவனோட அருள் தான். ஒன்று குறைஞ்சிருச்சு அப்படின்றதுக்காக நான் வேணும் பிளான் பண்ணேன் மேடம், அங்கே போகணும் இங்கே போகணும். பட் physiotherapy போனதுக்கப்புறம் தான் தெரியும் சரியான ஸ்கோப்புன்னு. எனக்குமே தெரியாது, ஏதோ குருட்டாம்போக்கில் போகணும். ஓகே, 5 வருஷம் கோர்ஸ்னா படிச்சா பெருமையா இருக்கும், நம்ம இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு இதை படிப்போம்னு நினைச்சோம். உள்ளுக்குள்ள போனால் அதுக்கு கிடைக்கிற மதிப்பு, மரியாதை, ஏர்னிங்ஸு மேடம். சொந்தமாக வந்து ஒரு நாளைக்கு 4000 ரூபா 5000 ரூபா சம்பாரிச்சோம்னா எவ்வளோ கெத்தாக இருக்கும். ஓகேங்களா? நம்மளுக்கு நம்மளே ராஜா, யார்ட்டையும் கை கட்டி நிற்க தேவையில்லை, நம்மளுக்கு நம்மளே லீவு. ஸோ நம்மளுக்குன்னு ஒரு ஐடென்டி, இது இறைவனோட அனுகிரகம் தானே மேடம். பொதுவாக என்னோட ராசிக்கு வந்து எந்த இடத்துல ஒர்க் பண்ண மாட்டோம் மேடம், அடிமை தொழில் பார்க்க மாட்டோம். என்னோட பேசிக் கான்செப்டே அதுதான். நான் எவ்வளோ பெரிய படிப்பு படிச்சிருந்தாலும் 10 லட்ச ரூபா சம்பளமே வாங்கினாலும் ஒரு ஆள்கிட்ட போய் அடிமை தொழில் கண்டிப்பாக நான் பார்க்க மாட்டேன். எனக்கு ஏற்ற மாதிரியே ஜாப் அமைஞ்சிருக்கு பாருங்களேன்.
அதுதான் சார், கடவுள் வந்து நேரடியா யார்கிட்டயும் வந்து பேச போறது இல்ல, யாராவது ஒருத்தர் ரூபத்துல வந்து நம்மளுக்கு சொல்லுவாரு.
அதுல இன்னொரு ஒரு விஷயமும் இருக்கு மேடம். நான் பயங்கர ஆக்டிவ் சொன்னேன்ல, பயங்கரமான ஒரு புலின்னு வைங்க. இப்படிப்பட்ட ஆட்கள் வந்து physiotherapy ப்ரொஃபஷனுக்கு தேவை. அப்ப எப்படிப்பட்ட ஆளை செலக்ட் பண்ணி, இப்ப நான் ஃபேமஸ் ஆகிற இடத்துலலாம் physiotherapy சேர்த்து ஃபேமஸ் ஆகுது. ப்ரொஃபஷனல் டிக்னிட்டி ஒரு லெவல் ஹைக்கான மாதிரி இருக்கு மேடம். நிறைய எங்க பிசியோதெரபிஸ்டே சந்தோஷப்படுறாங்க. ஸோ இந்த ஃபீல்டுக்கு இந்த மாதிரி ஒரு நபர்கள் தேவைப்படும். லேட்டஸ்ட்டாக ஒரு டயபெட்டாலஜிஸ்ட் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசியோ அப்படின்னு வர்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா அவர் சில தவறான கருத்துக்களை சொன்னார். டாக்குமெண்ட் வைஸ் அவருக்கு எல்லாம் அமுச்சு விட்டதுக்கப்புறம் அவரே வந்து பெருமையாக சொன்னார். அவரும் நானும் கான்வர்சேஷன் பண்ணுறதை எடுத்து போட்டிருப்பார். நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. டயபெட்டாலஜிஸ்ட் இது ஒரு பெரிய ப்ரொஃபஷனுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஏன்னா இந்த மாதிரி பப்ளிக்ல வந்து இதை யாருன்னு எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ஒரு ஆள் தேவை மேடம். அதுக்காகவே கடவுள் வந்து இதுக்கு அமைச்சிருக்காரா என்னன்னு எனக்கு தெரியல.
நிச்சயமா சார்.
இப்பயுமே பாருங்க மேடம், நம்ம யதார்த்தமா உட்காந்து மதுரையில ஒரு இடத்துல கிராமத்துல தான் ட்ரீட்மெண்ட் பண்ண போனேன்னு நினைக்கிறேன். ஓரமா உட்காந்து தர்பூசணி சாப்பிட்டோம். கடைசியில் அது துபாயில போய் தர்பூசணி சாப்பிட்ற மாதிரி ஆச்சு. மலேசியா போச்சு. மக்கள், உலக மக்கள் அந்த நேரத்தை பாருங்களேன். சூர்யா சாரும் பண்ணார் மேடம், அவ்வளோ பப்ளிசிட்டி ஆகல. நம்ம பண்றது அதோ மக்கள் ரசிகர்கள்லாம் வெறித்தனமா மாறுறாங்க மேடம். ஸ்கிரீன்ல போய் தான் வரும், நம்மளுக்கு அப்படியே உல்டாவா நிக்குது. இது எல்லாம் உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்க? முழுக்க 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 இறைவனோட அருள் தான். இதை நானே ஃபீல் பண்ணியிருக்கேன்ல மேடம்.
கண்டிப்பா சார். வாழ்க்கையில நமக்கு ஒரு லக் அடிக்குது அப்படின்னா கடவுளுடைய அனுகிரகம் வேணும் அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்றீங்க.
கண்டிப்பா கிரக பலன்கள் நல்லதோ கெட்டதோ ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா, பட் கடவுள் கெட்டதுன்னு கொடுக்காது. கஷ்ட காலம்ன்றது மேடம், இப்ப ராமரே மனிதனா பிறந்தாரு, அதே பெருமாளே மனிதனா பிறந்து வந்தாரு. அவருக்குன்னு ஒரு கஷ்டகாலம் வந்துச்சு இல்லையா? அந்த கஷ்டத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு இருக்கிறத வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அவங்க அனுபவிச்சுதான் ஆகணும். அதை இறைவனாலையுமே மாற்ற முடியாது. பட் அதுல இருந்து சில பரிகாரங்கள்னா நிறைய பேர் மேடம் மூட நம்பிக்கையும் பயன்படுத்துறாங்க மேடம். நான் ஆக்சுவலா மதுரையில ப்ராக்டிஸ் பண்றப்ப பார்த்துட்டேன், ஒரு பேஷண்ட்டுக்கு ஸ்ட்ரோக் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதோட உண்மைத்தன்மை இருக்கு. அதை மறைச்சிட்டு வந்து பாத்தீங்கன்னா இவங்க செய்வனை வச்சிருக்காங்க, அவங்க செய்வனை வச்சிருக்காங்க, இது இறைவன் வந்து உங்களுக்கு இது தண்டனை கொடுத்துட்டாரு, இது பரிகாரம். எந்த ஒரு இறைவனும் யாருக்கும் தண்டனையும் கொடுக்க மாட்டாங்க மேடம்.
நிச்சயமா
ஸோ மக்கள் நிறைய அது மூட நம்பிக்கையெல்லாம் ஆக்குறாங்க. இதுல சில வகையான போலி சாமியார்கள் அவங்களுமே அதை தப்பா பயன்படுத்தி பண்ணிக்கிட்டு இருக்காங்க மேடம். நான் பார்த்த வரைக்கும் அந்த நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நிறைய ஐயர்ஸே பிராமின்ஸே என்ன பண்ணுவாங்க மேடம், இப்போ ஜாதகமே பார்க்க போனா பிறந்த நேரத்தை கணிச்சு உங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம் இருக்கு, இதுக்கு எங்க போனா சால்வ் ஆகும்னு அவங்க வாயில தான் சொல்லுவாங்க மேடம். சில பேர் அப்படியே அதை பிசினஸ் ஆக்கிடுவாங்க, நான் உங்களை கூட்டு போய் பண்றேன். ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு முரண்பாடே கிடையாது மேடம்.
நிச்சயமா இப்போ நீங்க சொல்லும் போது கூட ஒருத்தருக்கு லக் இருந்தாதான் நம்ம வந்து வாழ்க்கையில நெக்ஸ்ட் லெவல் போக முடியும்.
ஆமாம் மேடம். லக்குன்றத விட இறைவனோட அனுகிரகம் மேடம்.
அதுதான் சார். அப்போ இந்த ஜோதிடத்துல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
மேடம் பொதுவாக சூப்பர் கொஸ்டின் கேட்டீங்க மேடம்.
ஜோதிடம்.
பொதுவான கிரக பலன்களை மட்டும்தான் நம்புவேன். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா எல்லாரும் கடவுள் கிடையாது, எதிர்காலத்தை கணிச்சு சொல்றதுக்கு அதெல்லாம் நம்ப மாட்டேன் மேடம். பொதுவாக கிரக பலன் இருக்கும். நான் என்ன எடுத்துக்கங்களே, என்னோட ஜாதகத்தை வந்து நான் மேரேஜுக்கு பார்க்க போறப்ப என்ன சொன்னாங்க, லக்கணத்துல ராகு இருக்கு, 7ல கேது இருக்கு, கேது பகவான் ஞானத்தை கொடுப்பாரு, கொஞ்சம் மேரேஜ் டிலே தான் ஆகுது தம்பினாரு. அதே மாதிரி வந்து பயங்கரமா டிலே ஆகுது. நம்ம பயங்கரமா மூவ் பண்ணாலும், நான் ரொம்ப ஃபெமிலியர் பர்சன் மேடம். எங்க கம்யூனிட்டி மக்கள் அதிகமாக இருக்கிற இடத்துக்கு நான் ட்ரீட்மெண்ட் போறேன். அவங்களுக்கே என்னை எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், எல்லாம் பிடிக்கும். ஒன்றும் ஜாதகம் சரி இருக்காது, இது சரி இருக்காது. நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது மேரேஜ் பண்ணணுன்றதுக்காகவே இடம் வாங்கி வீடு கட்டி நம்ம எல்லாம் என்னென்ன தேவையோ ஒய்ஃபுக்கு எல்லாம் வாங்கி வச்சிருப்போம், டக்குன்னு பொண்ணு அமையாது. இதெல்லாம் நம்ம என்னன்னு சொல்ல முடியும்? அது அதோட கிரக பலன்கள். பொதுவான கிரக பலன்களை நம்புவோம். அதே கேது பகவான் வந்து இந்த மாதிரி பப்ளிசிட்டியை கொடுப்பாரா மேடம்? ஓகேங்களா? ஞானத்தை கொடுப்பாங்களா? அது டிலே ஆகுமா? ஆனால் ஒரு நாள் அடைஞ்சிருமா? அப்போ இந்த மாதிரி பொது பலன்களை நம்புவேன். இதுக்காக நீங்கள் அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னா நம்ப மாட்டேன். கோயிலுக்கு போகிறது ஓகே, திருநாகேஸ்வரம் போக சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருமணஞ்சேரிக்கு போக சொல்கிறாங்க, அதெல்லாம் தப்பு இல்லை, அதுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கோம். மதுரையிலேயே சில சில சின்ன சின்ன ஸ்தலங்கள் சொல்லியிருக்காங்க மேடம். கல்யாண சுந்தரேஸ்வரர் போய் கும்பிடுனாங்க, அதை நம்பலாம். பட் இதை விட்டுட்டு நான் உங்களை பிஸ்னஸாக பேசுவாங்க, 50,000 ரூபா கொடுங்க நான் உங்களை கூப்பிட்டு போய் அவர் கூட போய் கும்பிட்டாதான் சாமியா மேடம்? என்னோட கொஸ்டின். ஸோ அதெல்லாம் நான் நம்ப மாட்டேன் மேடம். பொது பலன்களை நம்புவேன். இப்போ பூச நட்சத்திரம் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து சிலர்லாம் தேலா கொட்டுவாங்க. ஸோ அவங்களோட நேச்சரே அப்படி இருக்கும். அந்த மாதிரி பொதுவான காரியங்களையே நம்புறேன் மேடம், பொது பலன்களை நம்புறேன் மேடம். இப்பயுமே பாருங்களேன், நான் வந்து ஆஸ்ட்ராலஜி எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, கும்ப லக்னம் மூன்றாம் பாதம் சதயமா. எனக்கு லக்கணம் வந்து கும்ப லக்னம். அந்த மூன்றாம் பாதம் சதயம் வந்து சிவாஜி கணேசனுக்கும் எம்ஜிஆருக்கும் அது மாதிரி நீங்க ஒரு ஃபெமிலியர் ஃபிகரா வருவீங்க, இது நீங்களே விட்டாலும் விடாது. இந்த அது வந்து பொது பலன் மேடம் அவங்க சொல்றது, அதெல்லாம் நம்புவேன். அதை விட்டுட்டு உங்க ஃபியூச்சரை கணிச்சு சொல்றேன், நீ இப்போ இடம் வாங்கு, அப்ப நீ வீடு கட்டு, அதெல்லாம் நான் நம்ப மாட்டேன் மேடம். ஏன்னா நல்ல நேரம் நம்மளுக்கு கிடைக்கிறதே ரேரு. ஒரு இடம் வாங்கினோம்னா இல்லை ஒரு இதுன்னு வாங்கினோம்னா உடனே அதை சாதிச்சிடணும், அதுதான் நல்ல நேரம். அதுக்காக வந்து நல்ல நேரம் கேலாம் பாட்டுக்கிட்டு அடுத்தவங்களை பார்த்து அப்படிலாம் கன்ஃபியூஸ் பண்ண மாட்டேன் மேடம்.
நிச்சயமா சார்.
ம்
அதே போல சபரிமலைக்கு மாலை போடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
ம் ம்
அதுக்கு விரதமும் கடுமையான விரதமா இருக்கும். அந்த விரத முறைகள்லாம் நீங்க எப்படி பின்பற்றிட்டு வரீங்க?
அதெல்லாம் விரதமெல்லாம் இருக்க மாட்டேன் மேடம். 3 வேளையும் சாப்பிட்ருவேன். ஏன்னா உண்மையை சொல்லணும் இல்லையா, மக்கள் வந்து நம்மளை 3 வேளையும் சாப்பிட்ருவேன் மேடம். பட் இதுவே உங்களுக்கு பெரிய விரதம் மாதிரி தானே, எந்த நான்வெஜ்ஜும் கிடையாது, அதை நினச்சி பார்க்கறது கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 3 வேளையும் சாப்பிடணும் மேடம். நான் போய் பேஷண்ட்ஸ் அட்டன் பண்ண, என்னோட வேலை கஷ்டமான வேலை. நான் சாப்பிடாம போய் ஒரு பேஷண்ட்டை 1 மணி நேரம் பேசணும், 1 மணி நேரம் ட்ரீட்மெண்ட் பண்ணணும், அது பொதுவாக எல்லாரையுமே பாதிக்கும். ஸோ கண்டிப்பாக என்னால் சாப்பிடாம இருக்க முடியாது. பட் இதை நான் கடைபிடிக்கிறேன் மேடம். நல்லா 3 வேளை சாப்பிட்றேன் மேடம். பட் பியூர் வெஜ்ஜு தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜை நினைக்க கூட மாட்டோம். அந்த மாதிரி கட்டுப்பாடுகளோட வரோம் இல்லையா, சேவ் பண்ண மாட்டேன், அதெல்லாம் பண்ண மாட்டோம். பட் என்னன்னா ஷூஸ் மட்டும் போட்டுக்கிறேன் மேடம். ப்ரொஃபஷனல்ன்றதுனால எனக்கு வேறு வழி இல்லை, செப்பல் போட்டுக்கிறேன்.
இதை பத்தி அபிப்பிராயங்கள், சபரிமலைக்கு மாலை போடுற அந்த குருக்கள்லாம் இருப்பாங்க, அவங்க உங்ககிட்ட எதுவும் ஷேர் பண்ண மாட்டாங்களே, இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இது செய்யக்கூடாது, அந்த மாதிரி எதுவும் சொல்ல?
சொல்லுவாங்க. என்ன சொல்ல வரேன்னா, சில டெத்து வீட்டுக்கு போகக்கூடாது, அந்த மாதிரி போஸ்டர் இருந்தால் கூட மூஞ்சில முழிக்க முடியாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து அந்த மென்சன்ஸ் பீரியட்ல இருக்கிற அந்த டைம் அந்த மாதிரி நீங்கள் பார்க்காதீங்க, இந்த மாதிரி சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க.
நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, நல்லா ப்ரேயர் பண்ணுங்கன்னுவாங்க. நான் ஆக்சுவலாக ப்ரேயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை போட்டு ஒரு 2 நாளில் ரொம்ப சூப்பராக பண்ணேன். நாள் ஆக ஆக சிம்பிளாக கும்பிட்டுட்டு சிம்பிளாக போயிடுவேன் மேடம். டைம் இருக்காது. ஒரு 2-3 நாளைக்கு நல்லா பஜனை கிஜனை அப்படின்னு போவேன், பஜனையுமே பண்ணுவேன். நிறைய மக்களை நம்ம வீட்டில் கூட்டு வந்து, எனக்கு அது ஒரு ஆசை மேடம், ஒரு 30-40 பேரை கூட்டு வந்து எல்லாருக்கும் சமையல் பண்ணி போட்டு வீட்டில் அம்மா அப்பாவோட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பரிமாறி அந்த மாதிரி பஜனை வைப்போம் மேடம். அந்த பஜனைக்குன்னு ஒரு பவர் இருக்கு உங்களுக்கு. கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்குன்னு ஒரு பெரிய பவர் இருக்கு மேடம்.
ஓகேங்க சார். ஸோ எல்லாருக்குமே இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே உங்களுடைய குலதெய்வம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும்.
ம் ம் கண்டிப்பா மேடம்.
ஸோ அதையும் எங்களுக்காக சொல்லிடுங்க சார்.
எங்க இது வந்து பெண் தெய்வம் தான், சீலைக்காரி அம்மன் சொல்லுவாங்க. அதுதான் என்னோட குலதெய்வம் மேடம்.
உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அந்த வழிபாட்டு முறை இருக்கும்ல, எல்லாரும் சேர்ந்து அதுதான்.
எங்க அப்பா தான் கரகமே தூக்குறாரு குலதெய்வத்துக்கு. ஆக்சுவலா எங்க குலதெய்வமே நாங்க கும்பிட மாட்டோம் மேடம். ரொம்ப நாளா பிரச்சனை ஃபைட் ஆகி கிடந்துச்சு.
அப்படிங்களா?
<laughs> அது இப்படிதான் மதுரையில மக்கள் உங்களை சொல்ல வேணும் அப்படிதான்.
எதனால சார்?
ஒரு வருஷம் சாமி கும்பிடுவாங்க, அடுத்த வருஷம் அடிச்சுட்டு.
அந்த பங்காளிகளுக்குள்ள வர சண்டையினால தள்ளி தள்ளி போட்டு.
ஆமா ஆமா ஆமா. இல்ல ரொம்ப வருஷமா கும்பிடாம இருந்தாங்க மேடம். எங்க குலதெய்வத்தோட ஹிஸ்டரி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் கம்யூனிட்டி பேஸ்டா சொல்ல வரல. நாங்க மதுரையில வந்து முக்குலத்தோர்னு சொல்லுவாங்க, கள்ளர், மறவர், அகமுடையார்னு. நாங்க வந்து அதுல அகமுடையார்ன்ற ஒரு பிரிவு. இந்த பிரிவுல வந்து பாத்தீங்கன்னா மறவர்கிட்டயோ கள்ளர்கிட்டயோ மாத்தி சம்மந்தம் பண்ண மாட்டாங்க அந்த காலங்கள்ல. இப்ப மேக்சிமம் ஒரு சிலர் ரேரா பண்ணிக்கிறாங்க. அப்ப வந்து மறவர்ல இருந்து அகமுடையார்ல வந்து ஒரு பொண்ணு கேட்டு வந்ததாகவும், அந்த பொண்ணை வந்து குழி தோண்டி உள்ள புதைச்சிட்டதாகவும், அது அப்படியே தெய்வமா மாறிடுச்சுன்னு ஒரு ஹிஸ்டரி சொல்றாங்க. ஸோ அதனால நிறைய ஆண் வாரிசுல அழிஞ்சு போயிருக்கு மேடம். எங்க அப்பாவுக்கு தான் 3 பசங்க. எங்க ஊர்ல நிறைய பேர் இருந்தோம், எல்லாம் பெண்களா ஐயா ஐயா அப்படியே வாரிசு இல்லாம போயிருச்சு மேடம். அதனால ரொம்ப வருஷமா குலதெய்வமே கும்பிடல. அப்புறம் என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, திடீர்னு ஒரு முடிவு எடுத்து எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து, எல்லாரும் ஒவ்வொரு ஊர்ல மெர்ஜா இருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் ஒண்ணு கூட்டி சாமி கும்பிட்டாங்க. அதுலயுமே எங்க அப்பாவுக்கு வந்து கரகம் வந்துருச்சு. அதுவும் இறைவனோட, அவரு ரொம்பலாம் அழட்டிக்கிற மாட்டார். ஒரே பையன் அப்பா, அவர் கூட பிறஞ்சு 4-5 அத்தைங்கள். ஸோ அத்தையா 5-6 பேர் இருக்காங்க. ரொம்ப அவர் வருத்திக்கிறலாம் மாட்டார். அவருக்கு வந்து கரகம் அமையுதுன்னா அதுவும் இறைவனோட அமைப்பு தான்.
கண்டிப்பா சார்.
ரொம்பலாம் வருத்திக்கிற மாட்டார். அவருக்கு இதெல்லாம் பிடிக்காது. அவங்க வேற ஒரு ஆளை கரகம் தூக்குறதுக்காக பிளான் பண்ணாங்க. பட் அந்த கடவுளே வந்து அதை நிற்க விடலை. இவருக்கு தான் கரகம் தூக்கணும்னு விதி இருந்திருக்கு வேலை. 3 இயர்ஸ் கும்பிட்டாங்க மேடம். இந்த குலதெய்வம் கும்பிட்றப்ப என்ன வழிபாடுனா, கரகம், இந்த கரகம் தூக்குறதுக்கும் சண்டை போட்டுக்குருவாங்க மேடம். அதுக்கப்புறம் பெட்டின்னு ஒன்று இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அந்த பெட்டி தூக்குறதுக்கு அடிச்சுக்கிடுவாங்க மக்கள். அதுக்கப்புறம் வேற என்னமோ பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன சண்டைகள் போட்டு அப்புறம் கொஞ்ச நாள் பெண்டிங்கில் போடுவாங்க, திருப்பி ஜாயின் பண்ணுவாங்க மேடம். இது not only எங்களோட ஃபேமிலி மட்டும் இல்லை, நான் மதுரையில் நிறைய பார்த்துட்டு இப்படி தான் பண்றாங்க.
அது அவங்களுக்குள்ள அடிக்கடி இந்த மாதிரி சண்டைகள்லாம் வர்றது இயல்பா தான் இருக்கு.
ம் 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 ஏன்னா 500-600 வருஷமா அவங்க குலதெய்வமே கும்பிட்டது இல்லை மேடம்.
ஓகே.
எனக்கு தெரிஞ்சு அவங்க கும்பிட்டது இல்லை. திடீர்னு கும்பிட்ட உடனே அது எங்க அப்பாவுக்கு வந்து கரகம் வந்திருக்குன்னா அது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா நிறைய பேர் கரகம் தூக்குறதுக்கு அடிச்சுக்கிட்டாங்க. அது இறைவனோட அருள் இருந்தால் மட்டும் தான் அந்த கரகத்தை தொட முடியும். அதுவும் இருக்குல்ல மேடம். ஏன்னா கும்பிடலை, யாருன்னே தெரியல, வாரிசுகளே தெரியல மேடம் யார் ஃபர்ஸ்ட். அதுலேயுமே சண்டை பார்த்துக்காங்க, மூத்த வாரிசு இளைய வாரிசு. அதுல வந்து ஒருத்தர் வந்து அப்படியே பிரச்சனை கிளப்புறாரு. இதுல இவங்க மட்டும்தான் அது கரகத்தை தூக்கணும். ஆனா அந்த மாதிரி அமையல எங்களுக்கு இறைவன். டக்குன்னு எங்க அப்பாவுக்கு அந்த கரகம் வந்துருச்சு.
அதே மாதிரி அடிக்கடி கோவிலுக்கு போயிட்டு வர ஒரு பழக்கம் உங்ககிட்ட இருக்கா சார்? இல்ல எப்பவாவது தோணுனா மட்டும் போவீங்களா?
அடிக்கடி போக மாட்டேன் மேடம். தோன்றப்ப போவேன், தோன்றப்ப போவேன்.
ஏதாவது நல்ல காரியங்கள்னா டக்குன்னு போவோம் மேடம். ஒரு இடம் வாங்கி போட்டிருக்கோம், பில்டிங் கட்ட போறோம்னா உடனே போயிட்டு வருவேன். பால் காய்ச்சறதுனா போயிட்டு வருவோம். அப்புறம் இடையில வந்து நடக்க வேண்டிய காரியம் ரொம்ப டிலே ஆச்சுன்னா டக்குன்னு மனசு கஷ்டமா இருந்துச்சுன்னா மீனாட்சி அம்மன் கோயில் போவேன் மேடம். உண்மையில அது சூப்பராக இருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வர சுகமே தனி. வேற வந்து அதான் இப்போ லேட்டஸ்ட்டாக ayyapan கோயிலுக்கு போட்டு போறேன் மேடம். அதுவும் நல்லா இருக்கும் மேடம். ரிலாக்ஸேஷனாக நல்லா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
நீங்க அடிக்கடி போகக்கூடிய இப்போ கோயிலுக்கு போகணும் அப்படின்னு தோணும் போது நீங்க டக்குன்னு போகக்கூடிய ஒரு கோவில் எந்த கோவிலா இருக்கும்?
அங்கே ராகு கேது ஸ்தலங்கள் இருக்கு இல்லையா? ஸோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு போடுறதுக்காக போவோம். நம்மளுக்கு கேது பகவான், ராகு பகவான் அந்த தோஷங்கள்லாம் இருக்கிறனால அந்த நவகிரகங்களை கும்பிடுறதுக்காக போவோம் மேடம். அதுக்குன்னு ஒரு வஸ்திரம் சொல்லுவாங்க இல்லையா? ராகு பகவானா ப்ளூ, கேது பகவானுக்குன்னு ஒரு வஸ்திரம் சொல்லுவாங்க. ஸோ நவகிரகங்களுக்கு அந்த மாதிரி நிறைய வழிபாட்டு முறைகள்லாம் பண்ணியிருக்கோம் மேடம். அது நான் பரவாயில்ல, எங்கள் அம்மா இதில் ரொம்ப அத்துப்படி.
ஓகேங்க சார்.
மதுரைனா உங்களுக்கு தெரியாதுல, ரொம்ப ஹோம்லியாக இருப்பாங்க. அதில் விட்டா அவங்க 24 மணி நேரம் கோயிலே உட்காந்துருவாங்க. அவங்க இப்போ முதற்கொண்டு பிரதோஷம் ஃபாலோ பண்ணுறாங்க மேடம். நாங்களாம் அதை ஃபாலோ பண்ணுறதில்ல. சாட்டர்டேனா எதுவும் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அதே மாதிரி இந்த அமாவாசை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபார்மாலிட்டி வச்சுருப்பாங்க மேடம்.
நம்ம லைஃப்லயே ஒரு சில விஷயங்களை பார்க்கும்போது நமக்கே கூஸ் பம்ப்ஸா இருக்கும், கடவுள் இருக்காரு அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகும்.
ம்
அந்த மாதிரி உங்க லைஃப்ல கூஸ் பம்ப் ஆனது கடவுள் இருக்காருப்பா அப்படின்ற மாதிரி ஒரு அனுபவம் ஏற்பட்டிருக்கா?
ம் ஆமாம், நிறைய விஷயங்கள் மேடம். சிவபெருமானுக்கு உண்டானதான் டாக்கு நாய் மேடம். ஆக்சுவலாக இடம் வாங்கியாச்சு, வீடு கட்டிட்டோம். அடுத்து இப்படி எத்தனை வருஷம் மேடம்? சின்ன கிளினிக் வச்சு எவ்வளோ நாள் ஓட்ட முடியும்? அடுத்து பில்டிங் கட்டி நம்ம அதில் போய் என்னைக்கு கோட்டை கட்டி உட்காடுறது? ஸோ அதுக்கு இடம் பார்த்துக்கிட்டே இருந்தால் ஒன்றும் அமையலை மேடம். எங்களுக்கு நிறைய ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதெல்லாம் உள்ளே இருக்குது மேடம். நம்ம ஒரு பிஸ்னஸ் அமைப்பில் வந்து கொஞ்சம் ரோட்டு மேலே வாங்கினா தான் பேஷன்ஸ் வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். யோசனை பண்ணால் ஒரு ஆள்கிட்ட போனால் இடம்லாம் கூட சொல்கிறாங்க மேடம். ஒரு இடத்துக்கு 10 புரோக்கர் வருவான், அமுக்குவானுங்க. சாதாரண ஆளால் இத்தனைக்கு நான் உள்ளூர் என்னவே அமுக்குறாங்க மேடம். ஒரு இடம் பார்க்க போனால் அந்த பிளாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் 2 லட்சம் இருக்கும், சென்ட் 10 லட்சம் ஆக்கிடுவாங்க. அப்போ 4 சென்ட்டுனா 40 லட்சம். நேர்மையாக உழைச்சி சம்பாதிக்கிறவங்களால 40 லட்சம் கொடுத்து வாங்க முடியுமா மேடம்? ஸோ இப்படிதான் மேடம் அமையுது. நானும் ஒரு 3 மாசமா ஒர்க் அவுட் பண்ணி பிளான் பயங்கர ஹார்ட் ஒர்க் மேடம். என்னை பற்றி உங்களுக்கு தெரியும், பார்த்துருப்பீங்க. நானும் விடாம நிறைய பேர்கிட்ட அலையிறேன், ஒன்றும் நடக்கலை மேடம். என்னடா அது இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப கவலை. அப்புறம் டாக்ல ரொம்ப பிரியமா இருப்பேன் மேடம். டாக் வந்து சிவபெருமானுக்கு ஒரு உரியது தான். வீட்டிலேயே வளர்க்குறாங்க, அவனுக்குன்னு சொல்லிட்டு நான் எதையுமே கணக்கு பார்க்க மாட்டேன் மேடம். ரொம்ப பிரியமா அவனை கூட்டு போக, பைக்கில் கூட்டு போக, அவனுக்கு என்ன வேணுமோ அங்கனே வச்சு பேக்கரியில் 200 ரூபாய்க்கு என்னென்ன வேணுமோ பப்ஸ் கிப்ஸ் எல்லாம் பசங்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அவன் யாருக்கோ பிள்ளைக்கு வாங்கிட்டு போறான்னு நினைப்பாங்க. வாங்கி அங்கனே சாப்பிட விட்டு அப்படியே கூட்டு வருவேன். அப்படி கூட்டு வரப்ப அது என்ன பண்ணுது, இடம் ரோட்டு மேலே பிளாட்டு மேடம், ரொம்ப சீப் ரேட்டு, இடமும் சூப்பர் இடம், பெரிய இடம். நான் என்ன பண்ணேன், இடம் பார்த்துட்டு வெறுத்து போய் விட்டுட்டேன். விட்டுட்ட உடனே அந்த டாக் என்ன பண்ணுது, கீழே இறங்கிட்டு பேண்ட்டை பிடிச்சி கவி இழுக்குது மேடம். இதெல்லாம் நேச்சுரல் நடந்த விஷயம் பாரு. ஏ என்னடா ஜாக்கி ஏன்டா அப்படி பண்ணுறேன்ட்டு அவனை தூக்கிட்டு போனால் வாட்ச்மேன் இருக்காரு. ஏ பிளாட் இருக்காயான்னு கேட்டேன். பிளாட் இருக்கு சார், வாங்க சார்னு டேரெக்டாக அந்த பிளாட் ஓனர் நம்பரே கொடுத்துட்டாரு. தலை தப்பிச்சிச்சு மேடம். அப்போ அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டால் ரொம்ப சீப்பாக சொல்கிறாரு, என்னடா இது இப்படி சொல்கிறாரே அப்படின்ட்டு கோழி அமுக்குற மாதிரி அப்பாவை கூப்பிட்டு போய் அன்னைக்கே பேசி அன்னைக்கே அட்வான்ஸ். இது முழுக்க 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 இறைவனோட அருள் மேடம். என்னோட பிரதர் இன்ன வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்காரு, அமையல.
அவருக்கும் பார்க்கணும். அந்த ரேட்டுக்கு அமையல. குண்டக்க மண்டக்க ரேட்டுகளை சொல்கிறாங்க மேடம். நியாயமாக உழைச்சி சம்பாதிக்கிறோம்னா அதை வர முடியாது. எனக்கு ஆஃபர் கிடைச்ச மாதிரி வந்துச்சு மேடம். இதெல்லாம் இறைவனோட அருள் தானே உங்களுக்கு.
நிச்சயமா சார்.
இது பெரிய அருள் மேடம். நான் சொல்றது சாதாரண விஷயம் இல்லை மேடம். ஒரு பெரிய பெரிய ஆட்களுக்கே அந்த அமைப்பு அமையல மேடம். ஏன்னா 10 லட்சம் எங்க இருக்கு, ரொம்ப சீப்பாக கிடைச்சிச்சு எனக்கு. அது முழுக்க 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 இறைவனோட அருள். வீடு கட்டினது கூட கொஞ்சம் உள்ள தள்ளி மெயின்லேயே கிடைச்சது வந்து பார்த்தீங்கன்னா 100% இறைவனோட அருள் மேடம். அது போக நாங்கள் பார்க்குற வேலையும் ரிஸ்கான வேலை மேடம். பேஷண்ட்ஸை ட்ரீட் பண்ண போகிறோம், டூ வீலர்லேயே அலையிறோம். ஒரு ஒரு பேஷண்ட்டும் ஒவ்வொரு இடங்கள்ல இருக்கும் மேடம். ஸோ எல்லா பக்கமும் ட்ராவல் பண்ணி நாங்கள் சேஃபாக வர்றதே முழுக்க முழுக்க இறைவனோட அருள் தான்.
நீங்க வருஷம் வருஷம் சபரிமலைக்கு மாலை போட்டு போவேன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா? அந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா நடந்தே போகணும், அந்த மாதிரியான அனுபவங்கள்லாம் இருக்கும்.
ஆமாம், உண்மை மேடம். ஆக்சுவலாக படித்து முடிச்சு வந்ததுக்கப்புறம் எல்லா பக்கமும் பைக் ஆகி போயிடுச்சு. ரொம்ப சோம்பேறி ஆகிட்டோம். நடன்றது கம்மியாயிருச்சு உங்களுக்கு. ஆட்டோமேட்டிக்காக ஃபஸ்ட்டு டைம் போட்டு போகிறப்பலாம் என்ன தெரியல மேடம், ஐயப்பனை வந்து அவர் அருளாலே இழுத்துட்டு போயிடுறாரு. அதெல்லாம் இறைவனோட அருள் தான் நடந்தது. ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு 200 மீட்டர் தான் இருக்கும் ஷூட்டிங். படம் ஷூட்டிங் முடிச்சுட்டு தான் வரேன். அதுவும் இறைவன் அருள் தான். அந்த 200 மீட்டரு மேலே ஏறுறதுக்கு நீங்கள் கஷ்டமாக இருந்துச்சு மேடம். கடவுள் மேலே சத்தியமாக நான் இன்னைக்கு இப்போ என் பக்கத்தில் உள்ள அவர்கிட்ட பண்ண கான்வர்சேஷன் வந்து, நான் சபரிமலை அவ்வளோ செங்குத்தாக ஏறிடுறேன், அது ரொம்ப தூரம் நடந்துடுறோம். இங்கே ஒரு 200 மீட்டர் ஏறுறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பாருங்க அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், எல்லாம் ஐயப்பனோட உண்மைதான், கடவுளோட அருள் மேடம்.
கடவுளுடைய அனுகிரகம்.
உண்மையில சொல்கிறேன் மேடம், நான் எப்படின்னா பக்கா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, தவறுதலான விஷயங்களோ பொய்யான விஷயங்களோ ஷேர் பண்ணிக்கிற மாட்டேன். அது எவ்வளோ செங்குத்தாக இருக்குது. ஃபஸ்ட்டு டைம் போகிறப்பலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா, எங்கள் அப்பாவுமே சக்கு சக்குன்னு ஏறிட்டார் மேடம். கூட அவர் தான் ஹெல்ப் கூப்பிட்டு போவேன். அவரும் ஆனால் அவரை ஸ்போர்ட்ஸ் மேன் மாதிரி நடக்கிறதே ஓடுற மாதிரி இருக்கும். அவங்க ஏறினது பெரிய விஷயம் இல்லை. நம்ம வந்து கொஞ்சம் ரொம்ப உடம்பு வருத்திக்கிற மாட்டோம். வந்து பார்த்தீங்கன்னா அப்போ பாதி தூரம் போயிட்டேன் மேடம். அப்படியே இருமுடிய கையில் பிடிச்சிட்டு ஒரு டக்குன்னு ஸ்லிப் ஆக போகிறோம், சாமி சரண் வந்து ஒரு ஆள் பிடிப்பாங்க பாருங்க. இதெல்லாம் எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு ரொம்ப மேடம்.
நிச்சயமா.
ஐயப்பனை பார்க்கறதுக்கு ஒரு அருள் வேணும் மேடம். நிறைய சொல்லுவாங்க, நீங்களா விரும்பினாலும் ஐயப்பனை பார்க்க முடியாது, தொடர்ந்து 3 வருஷம் போவேணான்னு கூட வீட்டில எல்லாம் யோசிச்சாங்க. 3வது வருஷம் போயிட்டு வந்துட்டேன் மேடம். போய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மணி கட்டினப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. மணியை சமந்து உடம்பை வருத்தி ஒரு கடவுளை ப்ரேயர் பண்ணி போகிற விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் மேடம். அப்படியே நடந்து சர சரன்னு. இதில் இன்னொரு ஒரு பியூட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இடையில நிற்கவே தோணாது. ஒரு ஸ்டார்ட் பண்ணோம்னா சர்ன்னு போய்கிட்டே இருக்க தோணும். அதுவும் இறைவனோட அருள் தான். அதை பிடிச்சிக்கிட்டு மந்திரம் சொல்லிக்கிட்டே அவ்வளோ ரொம்ப எல்லாம் உடம்பு வருத்திக்கிற மாட்டோம் மேடம். நம்ம பார்க்குற ஜாப் வந்து ஓரளவு ஒயிட் கலர், physiotherapy வேலை கஷ்டமாக இருக்கும், நட அதிகமாக இருக்காது.
நிச்சயமா.
ஜாப் வந்து ஒரு டஃப்பான ப்ரொஃபஷன் தான், பட் நட வந்து ரொம்பலாம் இருக்காது. இது ரொம்ப உடம்பு வருத்துற மாதிரி போய் கூட்டத்தோட கூட்டமாக நின்று அந்த கடவுளை தரிசிச்சுட்டு வர்றது எவ்வளோ சூப்பராக இருக்கும். பாதி தூரம் நடந்து போய் லேசாக டயர்டானாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக யாராவது ஒரு ஆள் அது எப்படி வர்றாங்கன்னு தெரியல மேடம். டக்குன்னு வந்து வாயில குளுக்கோஸை போடுவாங்க பாருங்க, டக்குன்னு அப்படியே எனர்ஜி ஆன மாதிரி இருக்கும். அதுவும் இறைவனோட அருள் தான்.
இப்போ இங்கே இருக்கும்போது உங்களுக்கு ஒரு மன கஷ்டம்னாலும் சரி.
அதாவது இல்லை இல்லை இது சொல்கிறேன் மேடம். அதான் ஒரு தடவைலாம் கல் தட்டி உழுக போகிற நேரம் பார்த்து ஒருத்தர் கேட்ச் பண்ணார் மேடம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இறைவனோட அருள் தான். அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா உங்களுக்கு?
ஏன்னா என் பக்கத்துல பக்கத்துல யாரும் இல்லை, திடீர்னு அவர் வந்தார். அதுவே நான் ஒரு ஆச்சரியமாக தான் பார்த்தேன். எனக்கு முன்னாடியும் ஆள் இல்லை, பின்னாடியும் ஆள் இல்லை. நம்ம அப்படியே ஸ்லிப் ஆகுற நேரம் பார்த்து சாமி சரணம் போட்டு ஏற்றி விடப்பா தூக்கி விடப்பான்னு மலையில ஏற்றி விட்டாங்க பாருங்க. அதெல்லாம் வந்து அந்த ஐயப்பனே வந்து அவதாரம் எடுத்து வந்த மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி இல்லை, அதையும் சொல்ல மறந்துட்டேன் மேடம். அந்த ஆன்மீகம் இறைவன் அருள்ன்றது குழந்தையிலேருந்தே இருக்கணும். நான் வந்து 4th 5th படிக்கிறப்ப இந்த மாதிரி மாலை போடுறவங்கள பார்த்தாலே ஒரு ஆசையாக தோணும். பட் அதை நாங்கள் படிச்சு முடிச்சு ப்ராக்டிக்ஸ் வர்றப்போ அதை பண்ணணும். அது இயற்கையாகவே தோணுச்சு, என்னை ஆட்டோமேட்டிக்காக கொண்டு போயிருச்சு மேடம். அதே மாதிரி இதையுமே நிறைய பேர் நோட் பண்ணியிருக்காங்க. நான் வந்து இந்த டிவோஷனல் சீரியஸாக பார்ப்பேன் மேடம். ஜெயகனுமானு அந்த கடவுளோட இது போடுவாங்க இல்லையா, அப்பயே நிறைய பேர் நோட் பண்ணி பண்ணுவாங்க. மொத்தம் தம்பி 3 பேர் இருக்காங்க, இவன் மட்டும் தனியாக அதை பார்க்குற மாதிரி, இவனுக்குள்ள ஏதோ ஒரு டிவோஷனல் பவர் இருக்கு.
இங்க இருக்கும்போது உங்களுக்கு ஒரு மன கஷ்டம் அப்படின்னாலும் சரி, சந்தோஷமா இருந்தாலும் சரி, ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம். நீங்க இப்போ வெளிநாடுகளுக்கெல்லாம் போறதா சொல்லியிருக்கீங்களே, ஸோ அங்க போய் உங்களுக்கு கடவுளை கும்பிடணும் அப்படின்னு நினைக்கும் போது நீங்க எந்த மாதிரி கடவுளை
கடவுள் வந்து பெரிய ஒரு வரப்பிரசாதம், மனதைரியத்தை கொடுத்துருக்காரு மேடம் நம்மளுக்கு. வெளிநாடுகளில் போனால் நீங்கள் சொன்னப்பல 5 நாள் 6 நாள்ன்றப்ப கொஞ்சம் ஹோம் சிக் ஆகும் மேடம். கொஞ்சம் நான் வீட்டில் அம்மா அப்பா அந்த டாக்கு இவங்களெல்லாம் பிரிஞ்சிருக்கிறப்போ ஒரு மாதிரி இருக்கும். அப்போ மனசுலேயே கடவுளை கும்பிட்டுக்குருவோம். மலேசியா போகிறப்ப அந்த முருகன் கோயில் மிஸ் ஆகி போச்சு மேடம். அது கொஞ்சம் ஒரு கவலையாக இருந்துச்சு, என்னடா அது முருகன் அந்த வருஷம் பார்க்குறதுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கல வேலை அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாடுகள் போடுறப்ப அதான் மனசுலேயே நினச்சிக்கிருவேன் மேடம்.
நிச்சயமாங்க சார், நிறைய விஷயங்கள் ஆன்மீக அனுபவங்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி மேடம்.